THIRUVARUL TV நேயர்களுக்கு அன்பான bakthi வணக்கங்கள். எல்லாருக்கும் சந்தோஷமான ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த ஆசிரியர் தினத்துல டெய்லி நான் உங்களுக்கு வந்து ஸ்லோகம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். கூடவே யாராவது பாடினா நல்லா இருக்கும்ல. இங்கே வீட்லேருந்து நாங்கள் பாடுறோம், அங்கேருந்து யாராவது பாடினா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனுடைய பிரதிபலிப்பாக வந்து என்னுடைய குழந்தைகள், அதாவது என்கிட்ட கற்றுக்கிற குழந்தைகளில் சிலரை நான் இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இந்த ஆசிரியர் தினத்தில் வந்து அவங்க எவ்வளோ சமத்தா பாடுறாங்க, எவ்வளோ சேட்டை பண்ணுறாங்க எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதை தான் இன்னைய எபிசோடில் வந்து நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல அவங்க எல்லாருக்கும் ஒரு ஹாய், ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம எபிசோட்குள்ளே போயிடலாம். என்னென்ன பாடல்கள் கற்றுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப சமத்தா உட்காந்துருக்காங்க மூணு பேரும். நானே இவங்க மூணு பேரும் இவ்வளோ சமத்தா இப்போ தாங்க பார்க்குறேன், வேற வழியே இல்லை. ஓகே, சரி, ஒவ்வொருத்தராக அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாமா? ஃபர்ஸ்ட் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
என்னோட பேர் ஹெச் ஸ்ரீ சாஸ்ரா. நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என்னோட ஸ்கூல் வந்து அமிர்த வித்யாலயம்.
ஓகே, எத்தனை வருஷமா மியூசிக் கற்றுட்டு இருக்கீங்க?
ஃபைவ் இயர்ஸா.
Five years, super. Okay, நீங்கள் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
நான் we Vishwajit, fourth standard படிக்கிறேன். என் ஸ்கூல் வந்து Chellammal Vidyalaya senior secondary school.
Okay, நீங்கள் எத்தனை வருஷமா பாட்டு கற்றுக்கிறீங்க?
மூணு வருஷமாக.
நீங்கள் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
என் பேர் எஸ் யாழினி. நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என் ஸ்கூல் பேர் வந்து செல்லம்மாள் வித்யாலயா.
ஓகே, நீங்கள் எத்தனை வருஷமா கற்றுட்டு இருக்கீங்க?
டூ த்ரீ இயர்ஸா.
ஓகே, ஸோ ஹாய் எல்லாருக்கும்.
ஹாய்.
எதுக்கு இன்னைக்கு வந்திருக்கோம் தெரியுமா?
பாட்டு பாட.
பாட்டு பாட. ஓகே, இன்னைக்கு என்ன day?
Teachers day.
Teachers day. அப்போ எனக்கு விஷ் பண்ணணும்ல.
Happy teachers day.
Thank you, thank you, thank you so much. Okay, சரி, இந்த டீச்சர்ஸ் டே எதுக்காக கொண்டாடுறோம், அது வந்து என்ன ஸ்பெஷல் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா விஸ்வாக்கு? சொல்லி பார்க்கலாம்.
குருக்கு கொடுக்குற மரி மரியாதைனால நாங்கள்.
நிஜமா குருக்கு கொடுக்குற மரியாதை சார் சொல்லிட்டு இப்படி சிரிக்கலாமா? ஓகே, குருக்கு கொடுக்குற மரியாதை கரெக்ட். பட் இதுக்கு வந்து ஆக்சுவலா ஒரு ரீசன் இருக்கு. அது ஏன் செப்டம்பர் ஃபிஃப்த் நம்ம கரெக்டாக கொண்டாடுறோம்?
அது ஃபுல் நேம் தெரியாது.
அவரோட ஃபுல் நேம் தெரியாது, ஆனா அவருக்காக செலிப்ரேட் பண்றோம்.
Sir.
Okay, Sarvepalli Radhakrishnan. Okay, Balakrishnan sir இல்லை, ராதாகிருஷ்ணன் சார். பாலகிருஷ்ணன் சார் எனக்கு தெரிஞ்ச உங்க சாரா இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ குரு மேல அதீத பக்தியில பாலகிருஷ்ணன் சொல்லிட்டாரு. ஸோ சர்வேப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பர்த்டேயை தான் நம்ம வந்து டீச்சர்ஸ் டேயா கொண்டாடுறோம். சரியா? அவர் வந்து one of the most intelligent and dedicated teacher. சரியா? ஓகே, இப்போ வந்து டீச்சர்ஸ் டே, ஆசிரியர்கள் தினம், குரு அப்படின்னாலே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர ஸ்லோகம் என்ன?
குரு பிரம்மா குரு விஷ்ணு.
நம்ம வந்து இந்த குரு பிரம்மா ஸ்லோகம் நான் சொல்லித்தரேன், சொல்ல சொல்ல நீங்க ரிப்பீட் பண்ணுங்க. ஓகேவா? குரு பிரம்மா
குரு பிரம்மா
குருர் விஷ்ணு
குருர் விஷ்ணு
குருர் தேவோ
குருர் தேவோ
மகேஸ்வரஹ
மகேஸ்வரஹ
குருர் சாக்ஷாத்
குரு சாக்ஷாத்
பரபிரம்மா
பரபிரம்மா
தஸ்மை ஸ்ரீ
தஸ்மை ஸ்ரீ
குரவே நமஹ.
குரவே நமஹ.
ஓகே, இன்னொரு தடவை இன்னும் கொஞ்சம் வார்த்தைகள் சேர்த்து சேர்த்து சொல்லலாமா? குரு பிரம்மா குருர் விஷ்ணு
குருர் பிரம்மா குரு விஷ்ணு
குருர் தேவோ மகேஸ்வரஹ
குருர்தேவோ மகேஸ்வரஹ
குருர் சாக்ஷாத் பரபிரம்மா
குரு சாட்சாத் பரபிரம்மா
தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
ஓகே, இப்ப நீங்களா சொல்றீங்களா எப்படி பாடுறாங்கன்னு பாத்துடலாமா? ரெடி?
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
Very good. இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் ஆல்ரெடி நான் வந்து தினமொரு ஸ்லோகம்ல உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு ஆசிரியர் தினம் அப்படிங்கிறதுனால இதனுடைய அர்த்தத்தை ஷார்ட்டா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். படைக்கும் தொழில் செய்யக்கூடிய பிரம்மா அவரும் நம்மளுடைய குரு, காக்கும் தொழில் செய்யக்கூடிய விஷ்ணு அவரும் நம்மளுடைய குரு, குரு தேவோ மகேஸ்வரஹ அழிக்கும் செயல் செய்யக்கூடிய சிவபெருமானும் நம்மளுடைய குரு, குரு சாக்ஷாத் பரபிரம்மம். இந்த பரபிரம்மம்ல நிறைஞ்சிருக்கக்கூடிய எல்லாத்தையும் விட பெரிய கடவுளும் நம்ம எல்லாருக்கும் இந்த மூன்று பேருக்குமே அவங்க குருவா விளங்குறாங்க. தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஆக இப்படி மூன்று தெய்வங்களாக பிரிந்து இருந்தாலும் சரி, அண்ட பிரம்மாண்டமாக நிறைந்திருக்கக்கூடிய கடவுளாக இருந்தாலும் சரி, மொத்தத்துல நீங்க எல்லாருமே எங்களுக்கு குருவா அமைஞ்சிருக்கீங்க, உங்களுடைய ஆசிர்வாதம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு வேண்டுற விதமா தான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள் அமைஞ்சிருக்கு. அங்க என்ன பண்ணணும்? மேம் சொல்றதா சமத்தா கேட்கணும்.
கேட்கணும். கேட்கணும்.
என்ன ரெண்டு பேரும் சைலண்ட் ஆயிட்டீங்க, கேட்கணுமா இல்லையா? கேட்கணும். சரி, ஓகே. இப்போ குரு பத்தின ஸ்லோகம் பார்த்தோம். ஆனா இந்த ஆசிரியர் தினத்துல மற்றும் ஒரு முக்கியமான ஸ்லோகம், அதுவுமே நம்ம வந்து பார்த்திருக்கோம், ஏற்கனவே பார்த்திருக்கோம். ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஸ்லோகம், ஹயக்ரீவர் பேர்ல இருக்கக்கூடிய ஸ்லோகம். ஆஹ் நம்மளுடைய தினசரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஆஹ் ஆனா பொதுவா கல்வி, கலை இதுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகங்களை டெய்லி சொல்லிட்டு நம்ம அந்த காரியங்கள் துவங்கும் போது அதற்கான பலன் நம்ம வந்து கண்டிப்பா நம்ம வந்து பார்க்க முடியும். சி வெரி சிம்பிள் தான். ஆஹ் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, எல்லாருமே பிரியாணி செய்வாங்க. ஆனா ஒரு வெஜிடபிள் பிரியாணியே எடுத்துப்போமே, ஆனா ஒவ்வொருத்தர் இதுலயும் வந்து ஒவ்வொரு விஷயம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அவங்க எடுத்துக்கக்கூடிய அந்த ஸ்ரத்த, அதுக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த முயற்சி, அப்படிதான் இந்த ஸ்லோகத்தையும் நம்ம பார்க்கணும். தினசரி சாதாரணமா நம்மளுடைய அலுவலை துவங்குறதுக்கும் ஒரு ஸ்லோகம் சொல்லிட்டு மனசார சுவாமியை வேண்டிட்டு செய்யும் போது பரவாயில்ல, நமக்காக அந்த அந்த டயத்தை ஸ்பெண்ட் பண்ணி தனக்கு அந்த கலையோ அந்த கல்வியோ அல்ல அந்த வேலையோ நல்லபடியா வரணும்னு அதற்கான முயற்சி ஒரு வேண்டுதலை நம்ம கிட்ட வச்சுட்டு செய்யறானே, நல்லபடியா முன்னேறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கடவுள் நம்மளை வந்து ஆசீர்வதிப்பாராம். அப்படிதான் நம்ம இதை வந்து எடுத்துக்கணும். சோ நம்ம எடுத்துக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ஒரு முயற்சி தான் இந்த ஸ்லோகம். ஆக நம்ம ஒரு விஷயம் செய்யணும், அது வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக அமையறதுக்கு ஒரு பத்து பர்சன்ட் தான் சான்சஸ் இருக்குன்னா, இந்த ஸ்லோகம்லாம் சொன்னோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுடைய முயற்சி, நம்ம அதை செய்யக்கூடிய விதம், அதனுடைய அவுட்கம் நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும். அதை தான் சொல்லுவாங்க, do your best and leave the rest to God அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பெஸ்ட்டு செய்யறதுக்கும் சுவாமி கிட்ட ஒரு வேண்டுதலாக அப்படியே ஒரு பெட்டிஷன் எழுதி போட்டுட்டு பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, அடுத்த ஸ்லோகம் ஹயக்ரீவர் ஸ்லோகம் என்ன தெரியுமா?
ஞானானந்தமயம்.
வெரி குட், ஞானானந்தமயம். ஸோ அந்த ஸ்லோகத்தை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லிடலாமா? அதுக்கப்புறம் அதனுடைய அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஞானானந்தமயம் தேவம்
ஞானானந்தமயம் தேவம்
நிர்மலஸ்படிகாஹ்ருதிம்
நிர்மலஸ்படிகாகிருதிம்
ஆதாரம் சர்வ வித்யானாம்
ஆதாரம் சர்வ வித்யானாம்
ஹயக்ரீவம் உபாஸ்மஹே.
ஹயக்ரீவம் உபாஸ்மஹே.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாஹ்ருதிம்
ஞான ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம்
ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே.
ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே.
சரி, இந்த ஸ்லோகம் இப்ப நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே.
சரி, டெய்லி இந்த ஸ்லோகம்லாம் சொல்றீங்களா வீட்ல? ஓகே, டெய்லி சொல்லுங்க, சரியா? நம்ம சொல்லிட்டு நம்மளுடைய நம்மளுடைய ஸ்கூலுக்கு போறதாகட்டும், இல்ல நம்ம வந்து அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்துட்டு நம்மளுடைய படிப்பை எடுத்து வச்சு படிக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல இந்த ஸ்லோகத்தை சொல்றபடி ஆகட்டும், நம்மளுக்கு படிப்பு வந்து நல்லபடியா மண்டையில ஏறும். சரியா? குரு பிரம்மா சொல்லணும், குருவுக்கு மரியாதை செய்யும் விதமா. அண்ட் ஹயக்ரீவர் ஸ்லோகம் சொன்னோம் அப்படின்னா பாடம் நம்மளுக்கு நல்ல விதத்துல கிடைக்கும். சரியா? நம்மளுக்கு வந்து இது ஒரு சப்ஜெக்ட் கஷ்டமா இருக்கு அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு படிச்சு பாருங்க, டெஃபினட்டா உங்களுக்கு அதனுடைய எஃபெக்ட் கண்டிப்பா தெரியும். சரியா? ஒரு கான்ஃபிடன்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வரும். ஸோ ஞானா நந்தமயம் தேவம் நிர்மல ஸ்பட்டிகாஹிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. இதனுடைய அர்த்தம் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திருக்கோம். இந்த உலகம் முழுக்க ஞானம் நிறைஞ்சிருக்கு. இந்த ஞானத்தை அள்ளி வழங்கக்கூடிய சுவாமி நிறையவே இருந்தாலும், தேவர்கள் நிறைய இருந்தாலும், இந்த வித்யம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஹயக்ரீவருடைய அருள் எனக்கு வேணும். அந்த அருள் இருந்தாதான் என்னால நல்லபடியா என்னுடைய காரியங்கள்ல எனக்கு கீர்த்தி கிடைக்கும் அப்படிங்கிறத வெளிப்படுத்தும் விதமா அந்த அர்த்தத்தின் அடிப்படையில தான் இந்த ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது இதனுடைய ரொம்ப ஷார்ட்டான ஒரு எக்ஸ்பிளனேஷன்.
ஆக இன்னைக்கு ஆசிரியர் தினத்துல கண்டிப்பா இந்த ரெண்டு ஸ்லோகமும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன இன்னைக்கு எப்படி செலிப்ரேட் பண்ண போறீங்க ஆசிரியர் தினத்தை?
ஸ்கூல்லே பலூன்ஸ் எல்லாம் வச்சு நான் டெக்கரேட் பண்ணுவோம். அப்புறம் மேம்க்கு க்ரீட்டிங் கார்டு கொடுப்போம்.
கொடுப்பீங்க.
ரொம்ப சிம்பிளாக தான் ஸ்கூலில் நட நடத்திருக்கோம்.
ஓகே, சரி. சஹஸ்ரா எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க? விஸ்வா எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க டீச்சர்ஸ் டேயை?
அது சாதாரணமாக தான் ஓடும்.
சாதாரணமாக தான் செலிப்ரேட் பண்ணுவீங்களா?
சாதாரணமாக தான் நாள் ஓடும். டீச்சர்ஸ் டேனா யாருக்கும் தெரியாது. அது மாதிரி தான் இருக்கும்.
டீச்சர்ஸ்க்கு விஷ்லாம் பண்ண மாட்டீங்களா?
அது பண்ணுவோம் ஃபஸ்ட்டு பீரியட்.
ஃபர்ஸ்ட் பீரியட் மட்டும். அப்ப லாஸ்ட் பீரியட் வர மிஸ்ஸுக்கு விஷ் கிடையாதா?
எல்லாரும்
எல்லா மிஸ்ஸுக்கும். Okay, fine,
இல்லைன்னா மேம் எங்களுக்கு சாக்லேட் கொடுப்பாங்க. அதுவும் nine nine point nine percent தான் இருக்குது.
super. So teachers day அன்னைக்கும் மேம் தான் உங்களுக்கு சாக்லேட் கொடுக்கணும். ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க?
நான் வந்து ஹாப்பி டீச்சர்ஸ் டே மேம்னு க்ரீட்டிங் கார்டில் எழுதி தருவேன்.
ம்,
ஸ்கூலுக்கு பலூன்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஊதி ஹாப்பி டீச்சர்ஸ் டேன்னு ஓட்டி அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவோம்.
ஓகே,
இன்னொன்று சாக்லேட்லாம் எடுத்துகிட்டு போய் மேமுக்கு நாங்களே தருவோம்.
சூப்பர். இந்த காலத்துல நவீனமயமாக்கப்படுதல் அப்படிங்கிறது அதிகரிச்சிட்டு இருக்கு. ஆக இப்ப வந்து அவங்களுடைய வே ஆஃப் செலிப்ரேஷன் வித்தியாசமா இருக்கு. என்னைக்குமே குரு ஆனவங்க எதிர்பார்க்கிறது தன்னுடைய மாணாக்கர்கள் சொல் பேச்சு கேட்கணும், அவங்களுடைய நலன்ல அதிக அக்கறை வச்சிருப்பாங்க. எல்லா குழந்தைங்களையும் தன்னுடைய குழந்தைகளா மட்டும்தான் எந்த ஒரு குருவாலையும் பார்க்க முடியும். ஏன்னா குரு is a second mother. அவங்க ஆணாக இருக்கட்டும், எந்த ஒரு ஜெண்டராக இருந்தாலும், irrespective ஆஃப் the gender, அவங்க வந்து ஒரு இரண்டாவது தாயாக தான் இருக்காங்க. ஆக குரு என்னைக்குமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் வந்து கீழ்ப்படிதல். கண்டிப்பா அவங்க நல்லது மட்டும்தான் அவங்களால சொல்ல முடியும். அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அதிகம் இருக்கும். எல்லா ஃபீல்டுலையுமே நம்ம வந்து பார்த்தோம்னா நம்மளை தாண்டி ஒருத்தவங்க முன்னேறிட்டு போறாங்க அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய மைண்ட் செட் எத்தனை பேருக்கு இருக்குன்னு தெரியாது. ஆனா தன்னை விட தன்னுடைய மாணாக்கரோ தன்னுடைய சிஷ்யனோ ஒரு படி முன்னேறாங்கன்னா அதை நினைச்சு பெருமைப்படக்கூடிய ஒரு ப்ரொஃபஷன்ல இருக்கக்கூடியவங்க தான் டீச்சர்ஸ். அதனால அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆக குருவுக்கு நீங்க செலுத்த வேண்டிய மரியாதை அப்படிங்கிறது என்னன்னா சொல் பேச்சை கேட்டு சமத்தா நடந்துக்கிட்டு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும். சரியா? இந்த ஆசிரியர்கள் தினத்துல என்னுடைய குழந்தைகளோட உங்களை சந்திச்சது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. இதே போல இன்னும் எக்ஸைட்டிங்கான எபிசோட்ஸ் எல்லாம் காத்துட்டு இருக்கு. ஆனா அதை பார்க்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா,
மேம் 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 நாங்கள் சொல்கிறோம்,
நீங்க என்ன சொல்ல போறீங்க? என்ன பண்ணணும்?
THIRUVARUL TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்புறங்க
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க.
அப்புறங்க
இந்த வீடியோவை மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
இதே மாதிரி உங்களுக்கும் பாடுறதுக்கு வாய்ப்பு இங்க வேணும், நீங்களும் இங்க லைவ்ல ஸ்லோகம் கத்துக்கணும் அப்படின்னாலும் நீங்க கீழே டிஸ்பிளே ஆயிட்டு இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். நாளை எபிசோட்ல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுஜிதா. நன்றி.
நன்றி. நன்றி.